எலமனூர், நைத்தாம்பட்டி, கிடாரிப்பட்டி, எரம்பட்டி, மைத்தான்பட்டி போன்ற பகுதிகளில் தொடரும் சாதிய வன்முறை வெறியாட்டத்தை கண்டித்து விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்று கண்டன உரை நிகழ்த்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மாபெரும் தலைவருமான மேதகு தோழர் தொல் திருமாவளவன் அவர்களே, எனக்கு முன்பாக உரை நிகழ்த்திய எவிடன்ஸ் கதிர் அவர்களே, தமிழ் புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்த அருமை தோழர் நாகை திருவள்ளுவர் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி அவர்களே, பாவரசு உள்ளிட்ட மேடையில் இருக்கக்கூடிய எல்லா உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் என் வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். இன்றைய தினம் நம்முடைய எழுச்சி தமிழர் தலைமையிலே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். எனக்கு முன்பாக நம்முடைய அருமை தோழர் எவிடன்ஸ் கதிர் அவர்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை வன்கொடுமையை மாநிலம் அறிவிக்கும் சொன்னார். அதில் கொஞ்சம் நான் மாறுபடுறேன். திருமா காலத்துக்கு முன்பு, திருமா காலத்துக்கு பின்பு அப்படின்னு நான் பார்க்கக்கூடிய ஆளு. ஏன்னா நான் மதுரையில தொடர்ந்து ஒரு 40 ஆண்டு காலமாக அவரை பார்த்துக்கிட்டு இருக்கேன். திருமா காலத்துக்கு முன்பு தலித்துக்கு இருந்த நிலைமை வேறு, திருமா காலத்துக்கு பின்பு தலித்துக்கு இருக்கிற நிலைமை வேறு. தந்தை பெரியார் அவர்கள் சொன்னாங்க, ஏன் மகாத்மா காந்தியுடைய படுகொலை நடந்துச்சுன்னு சொன்னா எதிரி அவர் அடையாளம் காட்டல. அதான் ஐயா பெரியார் சொன்னாரு, இந்த மனு தர்மவாதிகளை நீங்கள் ஆதரிக்கிறீர்கள், இந்த மனு தர்மவாதிகளால் உங்கள் உயிருக்கு எதிர்காலத்திலே பாதகம் ஏற்படும் என்று சொன்னால் அது நடந்தது. ஆனால் அது தந்தை பெரியாருக்கு நடக்கல. காரணம், ஐயா எதிரியை தெளிவா சொன்னார், தீப்பந்த தீ வச்சுக்க, தீக்குச்சியை வச்சுக்க, நான் சொல்லும் போது எதிரிய அழிச்சு. அதான் பாப்பா ஐயா கிட்ட தொடல. ஐயாவை தொட்டிருந்தா அக்கரகாரம் தீ பிடிச்சி எரிஞ்சிருக்கான். அதைத்தான் நம்முடைய திருமா அவர்கள் தந்தை பெரியாரின் சீடன் அடிப்படையில் சொன்னாரு. திமிரி எழு, அத்து மீறு, அடங்க மறு, திரும்பி அடி. அது யாருக்கு சொன்னாருன்னு சில பேர் என்னைய சொல்லுவாங்க, என்னங்க நீங்க போய் திருமாவளவனை போய் அந்த கூட்டத்துல போய் இப்படி சொன்னீங்களே. தலித்துக்கு மட்டும் திருமா சொல்லல, யாருடைய உரிமை பறிக்கப்படுதோ பறிக்கப்படவன் எழுந்துரு.
அதான் திருமாவுடைய திராவிடன். இன்னைக்கு நடக்கிற இந்த சாதிய வன்கொடுமை இருக்கு, நான் எப்படி பார்க்கிறேன்னு கேட்டா இது ஒட்டுமொத்தமாக RSS, BJP. இன்னைக்கு இந்தியாவிலேயே ஒரு தலைவர் நம்முடைய திருமா ஒருத்தர் தான் ஓபன் டெக்ளர் பண்ணியிருக்கிறார் பிஜேபி எதிரி. இந்தியாவிலேயே எந்த தலைவரும் சொல்ல சமரசமே பிஜேபி கூட கிடையாது. எந்த தலைவர் சொல்லிருக்காரு? பிஜேபி இருந்து வரவனைய கட்சியில சேர்க்க மாட்டான், இங்கிருந்து போறவனையும் சேர்க்க மாட்டான். இந்தியாவிலேயே சொன்ன ஒரே அமைப்பு விடுதலை சிறுத்தைகள் தான். இன்னைக்கு அவருடைய நடவடிக்கை எப்படி இருக்குன்னு கேட்டா, இன்னைக்கு நம்ம பாலாஜி வந்திருக்கிறாரு, 30% ஓபிசி மக்கள் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறாங்க. நான் அதிகாரப்பூர்வமா சொல்றேன், இதை தாங்க முடியல. தவிர்க்க முடியாத எதிர்காலம் நமக்கு வழங்கிய நன்கொடை நம்முடைய திருமா, தவிர்க்க முடியாத தலைவர். ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துடைய உரிமைக்காக போராடக்கூடிய ஒரு சங்கநாதம் நம்முடைய திருமா. அதானே திருமாவுக்கு ஓபிசி மக்களுக்கு என்ன கெடுதல் பண்ணிட்டு இருக்காரு? நேற்று மேல்பாதி விழுப்புரத்துல அழகா பேசியிருக்காரு. எங்கனால யாருக்குப்பா கெடுதல்? இந்த விடுதலை சிறுத்தைகள்னால் ஓபிசி மக்களுக்கு கெடுதல் உண்டா? மண்டல் கமிஷன் அறிக்கையில 27% கொடுத்தாங்களே, யாரு? இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த தலித் சமூகமே அன்னைக்கு எதிர்த்தது. இந்த RSS எதிர்த்தாங்க. விடுதலை சிறுத்தைகள் ஒன்றுதான் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு குடுன்னு சொன்னவர் விடுதலை சிறுத்தைகள் திருமா. எந்த இடத்துல தப்பு பண்றாரு? இன்றைக்கு RSS இடஒதுக்கீட்டுல மருத்துவ கல்லூரியில திருட்டுத்தனமா ஒதுக்கி வச்சிருந்தான். தன்னுடைய சக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமாரை கூட்டு போய் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு திருட்டுத்தனமாக ஒதுக்கி வச்சிருந்த மருத்துவ கல்லூரி இடஒதுக்கீடை வாங்கி கொடுத்தது திருமா. இது தவறா? அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம். இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும். யாருக்காக? தலித்துக்காக மட்டுமா? கள்ளர், மறவர், அகமுடையர், பிள்ளமார், நாடார், ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் அனைத்து சாதி அர்ச்சகராகலாம் போராடுகிறார். ஒருத்தன் காரைக்குள்ள இருக்கான், சொறி பாப்பா. சொறி பாப்பா எப்ப பார்த்தாலும் சிரித்துக்கிட்ட போகிறான் கொசு பையன். நான் என்ன சொல்றேன், இந்துன்றையில அனைத்து சால அர்ச்சகராகலாம். இந்த சட்டத்துக்கு ஏன் நீ போராட மாட்டேங்குது ராஜா களவாணி பையன்? சரி, மேல் பாதியில எங்களை கோயிலுக்குள்ள போகணும்னு இந்து தானே சொல்லியிருக்க. தலித் யார் இந்து இல்லையா? இல்ல தலித் இந்து இல்லைன்னு சொல்லு, டெக்ளேர் பண்ண.
அதனால இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு கேட்டா, திருமோகூர்ல நடந்தது திருவிழா. நான் நம்முடைய தோழர் திருமாவளவனுக்கும் பாலாஜி அவர்களுக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், இந்த திராவிட மாடல் அரசை ஆதரிக்க நாம் கடமைப்பட்டவர்கள், ஆதரித்தவர்கள். நாளைக்கு இந்த அரசுக்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால் களத்தில் இறங்கி சிறைக்கு செல்வது நம்முடைய திருமாவும் பசும்பொன் பாண்டியனும் திருவள்ளுவரும் தான். இந்த அரசை பாதுகாப்பான். ஆனா ஆரம்பத்துல ஒண்ணு சொல்லிட்டு இருக்கா, எல்லா நிர்வாகத்திலேயே RSS புகுந்திருக்கா. இன்னைக்கு திருமோகூர் நடைபெற்ற சம்பவமா இருந்தாலும் சரி, வேங்கவயல்ல நடந்த சம்பவமா இருந்தாலும் சரி, மேல்பாதி நடந்த சம்பவமா இருந்தாலும் சரி, அனைத்தும் திருமாவளவனுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட கணைகள் RSS தான். நான் வித்தியாசமா சொல்றேன், நீங்கள் ஜாதி தரால் கிடையாது. நீங்க திருமோகூர்ல தொடர்ச்சியா வந்து விழா நடக்குது. எனக்கு அறிமுகமான ஊரு, நாங்கெல்லாம் போயிட்டு வர ஊரு. ஆனா ஒரு தடவை அம்பேத்கர் அவருடையும் நம்முடைய திருமாவை பற்றியும் பாட்டு பாடுனா முக்குலத்தோர் சமுதாயம் எதுக்கிறது, தேவர் மருதுபாண்டியரை பற்றி பாடுனா நம்ம சமூகம் எதுக்கிறது. இந்த நிலைமை இருந்துச்சு. உளவுத்துறைக்கு தெரியும், லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரியும்ல. இந்த ஆண்டு என்ன சொல்லியிருக்கிறாரு இன்ஸ்பெக்டர் போலேருந்து, யாருமே பாட வேணாம், ரெண்டு பாடலுமே அமைதியா இருந்திருக்கிறாங்க. ஆனா திடீர்னு சொல்லி இந்த கட்டுப்பாடை மீறி, இந்த பேச்சுவார்த்தையை மீறி அங்க மருதுபாண்டியர் பாட்டு பாடப்படுது. உடனே நம்முடைய தலித் சகோதரர்கள் வீட்டில் இருக்கிற பெரிய பையன், சின்ன பையன், அண்ணன் தம்பி எல்லாத்தையும் கூப்பிட்டு அமைதியா வீட்டுக்கு போயிடுறாங்க. பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாலும் எதுக்குறீங்க, அமைதியா போனாலும் எதுக்குறீங்களே. அப்பதான் சொல்றாரு, அடங்க மறு, அத்து மீறு. அமைதியா வீட்டுக்கு போயிடுறாங்க. அவங்க தகராறு பண்ற மனநிலை இல்லை. உடனே எங்களை அவமதிச்சுட்டாங்கன்னு சொல்லி ஒரு 50 கஞ்சா குடியாரங்க, நீங்க ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயத்தை தவறா நினைச்சிடக் கூடாது, நான் இந்த இடத்துல பதிவு பண்றேன். மருதுபாண்டியருடைய வீர வரலாற்றை காரைக்குடியில் திருமா போன்று பேசிய தலைவர் யார் இருக்கா? பூலித்தேவனுக்கு அரசு விழா நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தது திருமா. அதனால அவரு ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துடைய தலைவராக வருவதை தடுத்து விடலாம் என்று நினைக்கின்றார்கள். இமைமே வந்தாலும் திருமாவுடைய வளர்ச்சியை தடுக்க முடியாது. அவரு அங்க என்ன நடந்துச்சு? தகராறு. நைட்ல போய் அடிக்கிறான். அடிச்ச உடனே புடிச்சுறாங்க, சம்பந்தப்பட்டாலும் புடிச்சுறாங்க, காவல்துறை ஒப்படைக்கிறாங்க. காவல்துறை அதிகாரிகள் மனசாட்சியோட பாருங்க, நீங்க பைக்ல நடுவில் உட்கார வச்சுட்டு பின்னாடி ஒரு ஆள் உட்காருங்க, போறவங்கள இறக்கி விட்டு போயிருங்க. அவனை பிடிச்சிட்டு ராத்திரியோட உட்கார வச்சு அந்த 50 பேரை பிடிச்சிருந்தா பிரச்சனையே இல்லை.
அதானே? இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? என்கிட்ட இருக்க நம்முடைய மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, சாதாரணமாக வீட்டுல படுத்துக்கிட்டு இருந்த நம்முடைய சேருவார் வீட்டு பையங்களை புடிச்சிட்டு போயிட்டாங்க, தவறுதான். இது காவல்துறை ஜாதி கலவரமாக தூண்டி விடுகிறது. தலித்தோ அகமுடியோ தூண்டல. ஜாதி தகராறு என்ன ஆயிருக்கும்? 2000 மக்கள் திருப்பூர்ல அகமுடியர் இருக்காங்க. இரவோட இரவா கூட்டம் போட்டு இந்த 200 வீடு நம்ம வீடு இருக்கு, தலித்து வீடு எல்லாம் சேர்ந்து அடிச்சுட்டு அதை அப்படியே தொடர்ச்சியாகும். உசிலம்பட்டி, தென்காசி, கன்னியாகுமரி போனாதான் ஜாதி தகராறு. அது இல்ல, இது அறவர குடிகாரங்க, ஓசி குடிகாரங்க, கஞ்சா குடிகாரங்க ஒரு 50 பேர் சேர்ந்து செய்த ஒரு தனிநபர் தாக்குதல் தான். அவருடைய விருப்ப இந்த கோவில் திருவிழாவை காட்டிருக்காங்க. உளவுத்துறை ஃபெயிலியர், காவல்துறை ஃபெயிலியர். காவல்துறை தன்னுடைய அராஜகத்தினால்தான் இந்த ஜாதி தகராறு சித்தரிக்கப்படுது. இப்ப அப்ராணி செப்ராணியா இருக்கக்கூடிய எந்த சம்பவத்தில் ஈடுபடாத நம்முடைய அகமூடு வீட்டு பையங்களை போய் PCR case போடுறீங்க, அது தப்பு தானே? சம்பந்தப்பட்டவங்களுக்கு தெரியும்ல. இதை ஜாதி தகராறு உருவாக்க பாக்குறீங்க, நடக்கல. மத கலவரத்தை உருவாக்க பார்த்தீங்க, கோயம்புத்தூர் மண்டைக்காட்டுல நடக்கல. இப்ப மதுரை மாவட்டத்தில் பல்வேறு பகுதியில் உருவாக்க நினைக்கிறீங்க. RSS ஒரு தொழிற்சாலை, அவன் இதே வேலையா இருக்கான், எப்படியாவது தமிழ்நாட்டை நுழையணும்னு நினைக்கிறான். திருமா போன்ற எங்களை போன்றவர்கள் இந்த மண்ணில் இருக்கு வரை RSS இடமில்லை, விட மாட்டான். எங்க உயிரை பணைய வச்சா கூட RSS BJP தமிழ்நாட்டில் நுழைய முடியாது, எழுதி வச்சுக்கிறேங்க. இப்ப மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதி இருக்கு, கோயில்கள்ல பூரா இங்க மேல் பகுதியை சொல்ற, மேல் பகுதி விழுப்புரத்தை சொல்றீங்க. நம்ம உசிலம்பட்டி பகுதி பூராமே தலித்து சோறு தான் முதல் மரியாதை கொடுக்குறோம் கோயில்கள்ல. அப்படி இருக்குல்ல, சமூக நல்லிணக்கம் இருக்குல்ல. அதனால ஜாதி தகராறுகள் இங்கே உருவாக்கப்படுகிறது. அந்த உருவாக்கத்தை தடுத்து நிறுத்துவோம். அதற்காக சமூக நல்லிணக்கத்தை பேணுவோம் என்று இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். திருமாவளவனை நீங்க போய் மேடையில பேசுறதுனால எங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? நான் இருந்த இடத்துல இருந்து ஜால்ரா அடிச்சிருந்தா 3 தடவை அமைச்சர். மக்களுடைய உணர்வுகளை, மக்களுடைய சிந்தனைகளை, மக்களுடைய எண்ணங்களை கண்ணாடியோடு பசும்பொன் பாண்டியன் பிரதிபலிப்பேன். தூக்கு மேடை ஏறினாலும் மத நல்லிணத்திற்காக, சமூக நல்லிணக்கத்திற்காக திருமா அவர்களின் பின்னால் நின்று மத நல்லிணக்கத்தை காப்போம். ஜாதிய மதவாத சக்திகளை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.